ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் ஒருத்தர் இருந்தார். அவர் ரொம்ப நல்ல மனுஷன், குணம் நல்ல குணம் அவருக்கு. அவருக்கு 4 பசங்க. ஆனால் இந்த 4 பசங்களுக்குள்ள ஒற்றுமையே கிடையாது. எப்போ பார்த்தாலும் அடிச்சுப்பாங்க, சண்டை தான் வரும் அவங்களுக்குள்ள. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, இந்த 4 பேருக்குள்ளேயும் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. அப்போ வந்து சொல்கிறாங்க, இது வந்து அப்பா கிட்ட எடுத்துகிட்டு போகலாம், இதை அவர் தான் இதுக்கு வந்து ஒரு முடிவு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட எடுத்துகிட்டு போகிறாங்க இந்த விஷயத்த. அப்போ அப்பா சொல்கிறாரு, ஏன்ப்பா இப்போது வந்து நான் இருக்கிற வர பரவாயில்ல, உங்களுக்கு எதுவும் பிரச்சனைனாலும் நான் வந்து என்கிட்ட வரீங்க, நான் வந்து அதை தீர்த்து வைக்கிறேன். என் காலத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஏன்னா எனக்கு வயசாயிடுச்சு, இப்போ என்னோடய சொத்துக்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் 4 பேர் தான். ஆனால் இந்த நீங்கள் 4 பேர் இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா அது நல்லா இருக்காதுல்ல அப்படின்னு சொன்னார். அப்பா எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்த்தாரு, இது பண்ணி பார்த்தாரு. யாருமே வந்து அதை பெருசாக எடுத்துக்கவே இல்லை, கண்டுக்கவே இல்லை. மறுபடியும் சண்டை போட்டுகிட்டே தான் இருந்தாங்க. அப்போ திடீர்னு அப்பாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. சின்ன சின்ன குச்சி கட்டாயெல்லாம் சேர்த்த மாதிரி ஒரு பெரிய கட்டு ஒன்று எடுத்து ரெடி பண்ணினார். ரெடி பண்ணிவிட்டு பசங்க 4 பேரையும் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு இந்த கட்டை வந்து யார் உடைக்கிறீங்களோ அவங்க தான் பெரியவன். அப்படியே கட்டின கண்டிஷன்லேயே யார் உடைக்கிறீங்களோ அவன் தான் பெரியவன், அவன் சொல்கிறபடி மீதி 3 பேரும் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த 4 பேரில் ஃபஸ்ட்டு ஒரு ஒருத்தராக வந்து முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. அந்த கட்டை யாராலையுமே உடைக்கவே முடியல, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது அந்த கட்டு. அப்போ 4 பேரும் வந்து அப்பா கிட்ட வந்து சொன்னாங்க, இதை எங்களால் உடைக்கவே முடியல யாராலையுமே அப்படின்னு சொல்லிட்டு 4 பேர் பசங்க சொன்னாங்க. அதுக்கு அப்பா சொன்னாராம், சரி நீ அந்த கட்டை அவுத்துருப்பா அப்படின்னு சொன்னார். கட்டை அவுத்துட்டாங்க. இப்போ சின்ன சின்ன கட்டையாக ஒரு ஒரு கட்டையாக இருந்தது. ஸோ என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஒரு ஒரு கட்டையாக நீங்கள் உடைங்க பேசாமல் அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு ஒரு கட்டையாக பார்த்தா எல்லாருமே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உடைச்சாங்க, மொத்த கட்டையும் உடைச்சிட்டாங்க. அப்போ தான் அப்பா சொன்னார், இந்த விறகு கட்டு எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் நீங்கள் 4 பேரும். நீங்கள் 4 பேரும் ஒற்றுமையாக இருக்கும்போது சுற்றி இருக்கிற யாராலையும் உங்களை வந்து அசைக்க கூட முடியாது. ஆனால் அதுவே உங்களுக்குள்ளே நீங்கள் சண்டை போட்டு ஒரு ஒருத்தராக பிரிஞ்சு போயிட்டீங்கன்னா மற்றவங்களால் உங்களை ஈஸியாக வந்து உடச்சிட முடியும் எல்லா விதத்துலேயுமே. அதனால் என்னோடய சொத்துக்களுக்காக மட்டும் சொல்ல வரல, உங்களோட எதிர்காலத்துக்கும் சேர்த்து சொல்கிறேன். நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொன்னார். இதை சொன்னோன்னே 4 பேருக்குமே அந்த விஷயம் அதுக்கப்புறம் தான் புரிய ஆரம்பிச்சிது. ஸோ இதை எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, எல்லா விதத்துலேயுமே ஒற்றுமையாக இருக்கும்போது தான் பலம் அதிகம். ஸோ உங்களுக்கு கூட பிறந்த அண்ணா, தம்பி, அக்கா, தங்கச்சி யார் கூட இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து பேசி தீர்த்துட்டு ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக நல்ல வாழ்க்கை, நல்ல எதிர்காலம் இருக்குது. நன்றி.